கடல் அலைகள் ஓயாமல் மோதும் இந்த புனித நிலத்தில் ஒரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் நடுங்கும் ஒரு பெரும் சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தின் மையத்தில் ஒரே ஒரு பெயர்: முருகன். சூரபத்மன் என்ற அசுரன் தனது ஆற்றலால் தேவர்களை அடக்கி உலகையே அச்சுறுத்திய காலம் அது. வேள்விகள் நிறுத்தப்பட்டன, யாகங்கள் அழிக்கப்பட்டன, தேவர்களின் வாழ்வு துன்பமாக மாறியது. அப்போது தேவர்கள் சிவபெருமானை சரணடைந்தனர். அவர்களின் அழுகுரலுக்கு பதிலாக சிவபெருமானின் சக்தியிலிருந்து ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளியே முருகன். வேல் ஏந்தி அசுரனை அழிக்க முருகன் வந்த இடம் இந்த திருச்செந்தூர் கடற்கரை. இங்கேதான் பெரும் போர். கடல் அலையும் போரின் சத்தமும் வேலின் ஒளியும் ஆகாயத்தையே அதிர வைத்தன. இறுதியில் சூரபத்மன் வதம் செய்யப்பட்டான். ஆனால் வெற்றி பெற்றதும் முருகன் மகிழ்ச்சியில் மூழ்கவில்லை. அகந்தை இல்லை, கர்வமில்லை. இந்த வெற்றி எனக்கல்ல, சிவனுக்கே என்று எண்ணி இந்த கடற்கரையிலேயே அமைதியாக அமர்ந்து தவம் செய்தார். அந்த தவம் செய்த இடமே இன்றைக்கு திருச்சந்தூர் முருகன் கோவில். முருகனின் ஆறு படை வீடுகளில் இது இரண்டாவது. ஆனால் மற்ற எந்த படை வீட்டிலும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு திருச்செந்தூருக்கு உண்டு. மலை மீது அல்ல, கடலோரத்தில். அலைகள் மோதும் இடத்தில் அமைதியின் கடவுளாக முருகன் இங்கே வீற்றிருக்கிறார். இந்த கோவில் புராணம் மட்டுமல்ல, வரலாறும் பேசுகிறது. சங்ககால இலக்கியங்கள், பழமையான கல்வெட்டுகள், பாண்டியர்கள், சோழர்கள், நாயக்கர்கள் என பல அரசர்களின் ஆதரவு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த கோவில் காலத்தைத் தாண்டி நிற்கிறது. கடலுக்கு மிக அருகில் இருந்தாலும் இங்கே ஒரு அதிசயம் உள்ளது. நாழிக்கிணறு. உப்பு நீர் நிறைந்த கடலுக்கு நடுவில் இனிப்பான நீர். விஞ்ஞானத்திற்கே இது ஒரு கேள்விக்குறி. ஆனால் பக்தர்களுக்கு இது ஒரு நம்பிக்கை. இந்த தீர்த்தத்தை அருந்தினால் நோய் நீங்கும், மனம் தெளிவாகும் என்று அவர்கள் நம்புகிறார்கள்.
திருச்செந்தூர் ஒரு கோவில் மட்டுமல்ல, இது வெற்றிக்குப் பிறகு வரும் பணிவின் சின்னம். இங்கே பலம் பேசாது, பக்தி பேசும். அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் கந்த சஷ்டி விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்திற்கு வருகிறார்கள். சூரசம்ஹாரம், அசுரன் வதம் மீண்டும் நம் கண்முன்னே நிகழும் அந்த தருணம். வேல் உயர்கிறது, கூட்டம் அதிர்கிறது, பக்தி உச்சமடைகிறது. வேலை தேடி வருபவர்கள், கல்விக்காக வேண்டுபவர்கள், திருமணத்தடை நீங்க வேண்டுபவர்கள், மன அமைதிக்காக வருபவர்கள், எல்லோருக்கும் ஒரே நம்பிக்கை: திருச்சந்தூர் முருகன். இன்றும் கடல் அலைகள் மோதும் சத்தத்திலும், கோவில் மணி ஓசையிலும், வேலின் ஒளியிலும் முருகன் அமைதியாக ஆனால் வலிமையாக நம்மை காக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து ஒரு லைக் கொடுங்கள். இந்த கோவில் பற்றி உங்கள் கருத்துகள் அல்லது அனுபவங்கள் இருந்தால் கமெண்டில் பகிருங்கள். இன்னும் இதுபோன்ற வரலாறு மற்றும் ஆன்மீக தகவல்கள் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.